Damaaram சொந்தங்களுக்கு தமிழ் வணக்கம். நான் உங்கள் லூர்து சாமி. Damaaram ஓயாது முழங்கும் என்ற முழக்கத்தோடு நாம் அரசியல் நிகழ்வுகளை, நாட்டு நடப்புகளை விவாதித்துக் கொண்டும் உரையாடி கொண்டும் வருகிறோம். அந்த வரிசையில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மதுரை டாக்கா நிறுவனத்தினுடைய இயக்குனர் அருட்பணி வர்கீஸ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நலமா இருக்கீங்களா ஃபாதர்?
நல்லா இருக்கிறேன்.
ஃபாதர், நான் இப்ப ஏற்கனவே நம்மளுடைய மேனேஜர் அண்ட் ட்ரஸ்டிய ஒரு பேட்டி கண்டிருக்கிறேன். அது இந்த ஹிஸ்டரியை பத்தி முழுமையா அவர்கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சிருக்கிறேன். ஆஹ் இப்ப நீங்க கரண்ட் இது இதோட இயக்குனரா இருக்கிறீங்க. இப்ப இங்க உங்களுடைய பணிகள், இப்ப அவங்க தொடக்க காலத்துல தொடங்கின பணிகளை விட இப்ப இருக்கிற பணிகள் என்னென்ன ஃபாதர் நீங்க மேற்கொள்றீங்க?
நான் ரெண்டாயிரத்தி பதினேழில் இந்த மையத்தில் வந்து இயக்குனராக வந்து ஜாயின் பண்ணேன்.
ம்.
அப்போ ஃபாதர் அந்தோணிராஜ் இருந்தாங்க.
ம்.
அப்போ இங்கே சில பணிகள் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. குறிப்பாக கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய தலித் குழந்தைகளுக்கு தங்கி படிப்பதற்கான ஒரு விடுதியை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
ம்.
அதே போல் கிராமங்களில் அடிப்படை கல்வியை வந்து ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மாலை நேர கல்வி மையங்கள் ஒரு ஐம்பது கிராமங்களில் நடந்துக்கிட்டு இருந்துச்சு.
ம்.
அதை நான் வந்ததுக்கப்புறம் ஒரு நூறு கிராமமாக அதை விரிவாக்கம் செய்தோம்.
ம்.
விரிவாக்கம் செய்து அதை நான்கு மண்டலங்களாக பிரித்தோம். ஒவ்வொரு மண்டலத்திலும் இருபத்தி ஐந்து கிராமங்கள். இன்னைக்கு முதுகுளத்தூர் மண்டலத்தில் இருபத்தி ஐந்து கிராமங்களில் மாலை நேர கல்வி மையங்கள் செயல்படுகிறது.
ம்.
அதே போல் மதுரை மண்டலம், சாத்தூர் மண்டலம், கோவில்பட்டி மண்டலம், இப்படி ஒவ்வொரு மண்டலத்திலும் இருபத்தி மையங்கள் இருபத்தி ஐந்து மையங்கள் என்று மொத்தம் நூறு மையங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் பெண்கள் மத்தியில் அவர்கள் சுய சார்பாக பொருளாதார ரீதியாக நிற்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக மகளிர் சக்தி சங்கமம் அப்படிங்கிற ஒரு சுய உதவி குழுக்கள் ஆரம்ப காலகட்டத்தில் ஏறக்குறைய ஒரு ஐநூறு குழுக்கள் அருள் தந்தை அந்தோணிராஜ் அவர்கள் தொடங்கினார்.
ம்.
அதையும் நாங்கள் நடத்தி கொண்டிருந்தோம்.
ம்.
ஆனால் பொருளாதார ரீதியாக பெரிய அளவுக்கு நமக்கு வருமானம் இல்லாத ஒரு சூழல்ல அந்த எண்ணிக்கையை வந்து கொஞ்சம் படிப்படியாக குறைக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. இந்த டாக்கா வளாகத்திற்கு எதிர்ப்புறம் வந்து மருத்துவமனை இருக்கிறது.
ம்.
ஃபாதர் அந்தோணிராஜ் அதை ஆரம்பித்த போது சிராக் மெடிக்கல் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற ஒரு பெயரில் தொடங்கினாங்க.
ம்.
அவர் ஆரம்பித்த காலகட்டத்தில் அந்த மருத்துவமனைக்கு நல்ல வரவேற்பு இருந்தது.
ம். ம்.
கிராமப்புறங்கள்ல இருந்து காய்ச்சல், விஷக்கடி, பிரசவம், நிறைய அறுவை சிகிச்சை கூட அந்த மருத்துவமனையில் நடைபெற்றது. அது கிராமத்தில் உள்ள மக்களுக்கு வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருந்தது அது வந்த காலகட்டத்தில்.
ஆ.
அதன் பின்பு படிப்படியாக நிறைய தனியார் மருத்துவமனைகள் இந்த பகுதியில் வந்து ஆரம்பிக்கப்பட்டதுனால நம்முடைய மருத்துவமனைக்கு வரக்கூடிய நோயாளர்களினுடைய எண்ணிக்கை படிப்படியாக குறைய ஆரம்பித்தது.
ம். ம்.
ஃபாதர் அந்தோணிராஜ் இருக்கும்போதே அந்த மருத்துவ முறையை அலோபதியிலிருந்து சித்தாவிற்காக மாற்றினார்.
ஓ.
சித்தர் பாரம்பரிய மருத்துவ மையம் அப்படின்னு அதை மாற்றி மண் சார்ந்த மருத்துவத்தை வந்து மக்களிடம் கொண்டு சென்றோம். அதற்கு துவக்கத்தில் கொஞ்சம் வரவேற்பு இருந்தது.
ம்.
ஆனால் இந்த மதுரை பகுதியில் இருக்கக்கூடிய இந்த கிளைமேட்டிக் கண்டிஷன் இது எப்போதுமே ஒரு வெப்பமான ஒரு பகுதி.
ம். ம். ம்.
அதிலும் குறிப்பாக அந்த மதுரையில் நாங்கள் இருக்கக்கூடிய மண்டேலா நகர் ஏர்போர்ட்டுக்கு அருகே இருக்கிறதுனால அந்த ஏர்போர்ட் வளாகத்தில் பல கிலோமீட்டர் தூரத்திற்கு மரக்கன்றுகள் எதுவுமே இருக்காது.
ம்.
அது உங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
அதனால தான் அந்த ஏர்போர்ட் ஃப்ரீயாக வந்து ஃப்ளைட்ஸ் எல்லாம் வந்து போகிறதுக்கு உறுதுணையாக இருக்கும்.
இறங்குறது. ஆ.
அதனால் இந்த பகுதி எப்போதுமே வந்து கொஞ்சம் வெப்பம் அதிகமாக இருக்கும்.
ம்.
அதனால் இந்த மண் சார்ந்த மருத்துவத்தை இந்த வெப்பம் நிறைந்த இந்த சூழலில் கொண்டு போவதில் சில சிரமங்கள் இருந்தது.
சரி. ஆ.
அந்த பணி நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போது ஒரு சில தனியாருடைய உதவியோடு அவங்களோடு சேர்ந்து அந்த மருத்துவ பணியை நாங்கள் மக்களுக்கு செய்து கொண்டிருக்கிறோம்.
ம். ம். இப்போ நீங்க டாக்டர் அம்பேத்கர் பண்பாட்டு மையம்னு வச்சிருக்கீங்க.
இன்னும்
அதாவது பண்பாட்டு மையம்ங்கிறது பயிற்சிகள் தான் ஆரம்பத்துல இருந்து அதிகமாக கொடுக்கப்பட்டதா நானும் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ என்னென்ன மாதிரியான பயிற்சிகள் கொடுக்குறீங்க, யாராருக்கு எப்படி கொடுக்குறீங்க?
இப்போ நம்முடைய பயிற்சி ஒரு மாதிரியான கல்வி ரீதியாக நம்முடைய குழந்தைகளை உருவாக்க வேண்டும், அவர்களை தயார்படுத்த வேண்டும். இது எதற்காக அப்படின்னா அதிகாரத்தில் அவர்கள் அமர வேண்டும். ஆரம்ப காலகட்டத்தில் இயக்கம் சார்ந்த பணிகள், ஃபாதர் இயக்கங்களை உருவாக்கினார். அந்த இயக்கங்களிலே களப்பணி ஆற்றுவதற்கான இளையோர்களை தயார் செய்தார். இறுதியில் அவர்கள் உரிமைக்காக நிற்க வேண்டிய இடம் அரசு அதிகாரம்.
ம்.
அப்போ அந்த இடத்தில் இந்த மக்களை இவர்கள் சார்ந்த நபர்கள் அங்கு இல்லாததுனால நிறைய நேரங்களில் இவர்களுடைய கோரிக்கைகள் வந்து கேட்கப்படவில்லை.
ம்.
அப்போ இப்போ நம்முடைய நோக்கம் இந்த கல்வி மூலமாக இவர்களை அதிகாரப்படுத்த வேண்டும். அரசு அதிகாரத்தில் இவர்கள் இடம் பெறுவதற்கான வழிவகைகளை செய்ய வேண்டும். அதனுடைய ஒரு முயற்சி தான் இப்போது வல்லமை அப்படிங்கிற ஒரு அறக்கட்டளையோடு சேர்ந்து கிராமப்புறத்திலிருந்து வரக்கூடிய தலித் இளையோர்களுக்கு காவலர் தேர்வுக்கான பயிற்சியை இப்போ அவர்களோடு சேர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
ம். ம். ம்.
இனி வரக்கூடிய ஆண்டுகளில் அடுத்தடுத்து அரசு பணிகளுக்கான தேர்வுகளை தயாரிக்கின்ற வேலைகளை நாம் செய்ய வேண்டும்.
இப்ப பாத்தீங்கன்னா எல்லா மறை மாவட்டங்கள்லயுமே கூட மறைமாவட்ட ஆயர்களே அரசு பணிக்கான பயிற்சி மையங்களை துவங்கியிருக்கிறாங்க. எடுத்துக்காட்டுக்கு பாண்டிச்சேரி கடலூர் மறை உயர் மறை மாவட்டத்திலையும் எங்க தஞ்சாவூர் மறை மாவட்டத்திலையும் கூட ஆரோக்கிய மாதா பயிற்சி மையம்னு தொடங்கியிருக்கிறாங்க.
ஆமாம்
ஆனா ஆரம்ப காலத்திலேயே ஐஏஎஸ் கோச்சிங்க்கு நம்ம டாக்கால இருந்து நம்ம இளைஞர்களையும் இளம் பெண்களையும் கொண்டு போகணும்னு சொல்லி நான் தொண்ணூறுகளில் கேள்விப்பட்டிருக்கிறேன். இங்கே ஐஏஎஸ்க்கான பயிற்சி எல்லாம் அவங்க கொடுப்பதற்கு முயற்சி பண்ணாங்க. சில பேருக்கு பயிற்சியும் கொடுத்தாங்க. இங்கேருந்து கொடுத்து டெல்லிக்கு அனுப்பப்பட்டவர்கள்லாம் கூட இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இன்னொரு அடுத்த பயிற்சிக்கு அனுப்பப்பட்டவர்கள்லாம் கூட கேள்விப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு அந்த கல்வி பணி, ஏன்னா நீங்க சொன்ன மாதிரியே அரசு பணிக்கு போக வேண்டியது அதிகார மையத்துக்கு போகணும்னா உச்சபட்ச அதிகாரம் என்பது குடிமை பணி.
ஆமாம் ஆமாம்.
அப்ப அது இப்ப எந்த லெவல்ல இருக்குது தற்போதைய காலகட்டத்தில்?
இப்போதைக்கு நம்முடைய மையத்தை பொறுத்த மட்டும் ஃபாதருடைய கனவை நாங்கள் செயல்படுத்துவதற்கு ஆரம்பிச்சிருக்கோம்.
ம்.
இப்போ வந்து காவலர் தேர்வுக்கான ஒரு பயிற்சியை தொடங்கியிருக்கிறோம். அதில் இன்னைக்கு ஒரு நூற்றி முப்பது இளையோர்கள் தங்கியிருந்து பயிற்சி எடுக்கிறார்கள். அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி அவர்கள் அந்த தேர்வை எழுத இருக்கிறார்கள்.
ம்.
இனி வரக்கூடிய ஆண்டுகளில் இந்த மாதிரி போட்டி தேர்வுக்கான பயிற்சிகளை இங்கு நம்ம அதிகமாக கொடுக்கணும்.
ம். ம்.
இதன் வழியாக கிராமப்புறத்தை சார்ந்த தலித் இளையோர்கள் அதிகாரங்களுக்கு, அரசு அதிகாரங்களுக்கு செல்லுவதற்கு இந்த மையம் வழிகாட்டியாக இருக்கும் அப்படிங்கிறது தான்.
ம். இப்ப ஏற்கனவே ஐஏஎஸ் இது ஃபாதர் காலத்துல துவங்கப்பட்டது நிறுத்தப்பட்டுடுச்சா? அந்த
ஃபாதர் காலத்தில் துவங்கப்பட்டதுன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஃபாதருக்கு ஒரு கனவு இருந்தது இருந்தது அதை செயல்படுத்தணும்னு ஆசைப்பட்டார்.
இருந்தது. ஆ ஆ ஆ
அதற்கான ஒரு குழுவையும் அமைத்தார்.
ம்.
அவங்க பல இடங்கள்ல போய் நடக்கக்கூடிய அந்த பயிற்சி மையங்களை எல்லாம் பார்வையிட்டு வந்தார்கள்.
ம். ம்.
ஆனால் இங்கு இருந்து அதை ஆரம்பிப்பதற்கு அந்த நேரத்தில் நமக்கு போதுமான நபர்கள் கிடையாது.
ஆ.
நம்மிடம் கட்டமைப்பு இருக்கிறது, அதை ஆழமாக அழுத்தமாக எடுத்து செல்வதற்கான நபர்கள் வந்து நம்ம மத்தியில் இல்லை.
ம். ம். இல்லை. ஆ.
அதனால் அந்த நேரத்தில் வந்து ஆரம்பிக்க முடியலை.
ஆ.
ஸோ அதனுடைய ஒரு முதல் படியாகத்தான் இந்த மாதிரியான போட்டித் தேர்வுகளுக்கான ஒரு பயிற்சி மையமாக நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படின்றது
அப்படியா? ஆ. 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 இப்ப தொடக்கம் காவலர் பயிற்சியிலிருந்து ஆரம்பிக்கிறீங்க. அதுக்கு அடுத்து ஒவ்வொரு குரூப் ஒன், குரூப் டூ இப்படி இப்போ ஆ.
ஆரம்பிக்கிறோம் ஆரம்பிக்கிறோம். மற்ற தேர்வுகளுக்கான பயிற்சியும் இங்கே கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் ஃபாதர் அந்தோணிராஜுடைய கனவும் எங்களுடைய ஆசையும் அதுதான்.
ம். ம்.
அதான் இப்ப எல்லா மறை மாவட்டங்களுமே இப்ப அதை நோக்கி ஜெசூட் தான் கல்வியில இருப்பாங்க. இப்ப எல்லா மறை மாவட்டமே அதை நோக்கிய பயணத்துல வரும்போது இங்க நம்ம டாக்கா மையத்தினுடைய இது. அப்புறம் இன்னும் ரொம்ப நாளா ஒரு கேள்வி இருக்கு ஃபாதர், அது இப்பயாவது நிறைவேறுமான்னு தெரியல. ஏன்னா நான் அந்தோணிராஜ் ஃபாதர் இருக்கும்போதே கேட்கணும்னு நினைச்சேன். எங்களை போன்ற டெல்டா பகுதியிலிருந்து நான் வரேன். இப்ப என்னை போன்ற டெல்டா பகுதியை சார்ந்தவர்களோ இல்ல மற்ற மறை மாவட்டங்கள், ஏன்னா இது மதுரை மண்டலம், அதை சார்ந்தவர்களே இங்க அதிகமா பயனடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. எங்களையெல்லாம் நோக்கி இந்த பார்வை நீங்கெல்லாம் வைக்கலையோ அப்படிங்கிற ஒரு குறை என்னை போன்ற நான் இளைஞரா இருக்கும்போது, நான் சின்ன பையனா இருக்கிறப்பல இருந்து அந்த ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கு. ஏன்னா எங்களுடைய பயனாளர்கள், எங்க பகுதியில் இருக்கிற பயனாளர்களுடைய எண்ணிக்கை டாக்காலேயே ரொம்ப கம்மியா தான் இருக்கும்னு நான் கருதுறேன். அது தவறா இருந்தா நீங்க சுட்டி காட்டலாம். ஏன் எங்க சைடும் ஏன் உங்களுடைய ஃபோக்கஸ் இல்லாம இருக்கு? எங்க சைடும் பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களான்னு கேட்கிறேன்.
அதாவது கத்தோலிக்க தலித்துகள் மத்தியில் இன்றைக்கு மறை மாவட்டங்கள் சார்பாக நிறைய நிறுவனங்கள் இன்றைக்கு இருக்கிறது. ஒவ்வொரு பங்குலையுமே வந்து பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது, மருத்துவமனைகள் இருக்கிறது. இன்றைக்கு கிறிஸ்தவ பாதிரியார்கள் அல்லது அருள் சகோதரிகள் நடத்தக்கூடிய கல்வி நிறுவனங்கள் நிறைய இருக்குது. அதனால் இந்த தலித் கிறிஸ்தவர்கள் படிப்பதற்கான ஒரு சூழல் அவர்கள் இருக்கக்கூடிய கிராமங்களில் இருக்கு, பெரும்பாலான இடங்கள்ல வந்து இருக்குது. நான் வந்த புதுசில் வந்து நம்முடைய விடுதிகளுக்கும் சரி, இல்லை மற்ற பணிகளுக்கும் சரி, குழந்தைங்க ஆட்கள் வேணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு மறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த தலித் கமிஷனுடைய செயலர்களுக்கு கடிதமெல்லாம் எழுதியிருக்கு. ஆனால் இந்த வட தமிழகத்திலிருந்து இங்கு வந்து பயனடைந்தவர்கள் வெறும் குறைவு, ரொம்ப குறைவு. நான் வந்த புதுசில் வந்து அந்த பகுதியிலிருந்து ஒரு ஐந்து மாணவிகள், கொஞ்சம் இளையோர்கள் மட்டும்தான் இங்கே தங்கி இருந்து வந்து படித்தாங்க. அதுவும் நாளடைவில் வந்து குறைய ஆரம்பித்தது. பின்னால் எங்களுக்கு வந்த ஒரு புரிதல் என்ன அப்படின்னா, இப்போ இந்த கிறிஸ்தவ தலித்துகளை பொறுத்த மட்டில் அவங்க பகுதிகளிலே படிப்பதற்கான ஒரு சூழல் இருக்கிறதுனால அவர்கள் வந்து நம்மக்கிட்ட வரணும் அப்படிங்கிறது இல்லை. இப்போ எங்கேயுமே தென் தமிழகத்தை பொறுத்த மட்டும் இப்போ இங்கே எண்பத்தைந்து குழந்தைகள் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அதில் நீங்கள் ஒரு தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் இந்து மார்க்கத்தை சார்ந்த தலித்துகள் தான் அங்கே இருப்பாங்க. கிறிஸ்தவ மார்க்கத்திலிருந்து ரொம்ப குறைவு. அதற்கு மிக முக்கிய காரணம் அந்தந்த பகுதிகளில் அவர்கள் படிப்பதற்கான ஒரு சூழல் இருக்கிறது அப்படிங்கிறதுனால. இப்போ அந்த காவலர் போட்டித் தேர்வு அப்படிங்கிறது ஏறக்குறைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களிலும் அந்த நுழைவுத் தேர்வு நடத்தப்படுகிறது. இதை வந்து டேப் ஐஏஎஸ் அகாடமி அப்படிங்கிற ஒரு அமைப்பு மூலமாக அந்த நுழைவுத் தேர்வு நம்ம நடத்துகிறோம். அவங்க எல்லா மாவட்டங்கள்லையும் அவங்களுடைய பயிற்சி மையம் இருக்குது. அந்த மையத்தின் மூலமாக தான் நடத்துகிறோம். அப்படி செலக்ட் ஆகும்போது இங்கே பல்வேறு மாவட்டங்களை சார்ந்த இளையோர்கள் இங்கே தங்கியிருக்கு, தங்கியிருந்து பயன்படுறாங்க. அதனால் இது வந்து இந்த தென் தமிழகத்தை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம் இது கிடையாது.
ம். ம்.
அந்த சூழல் அப்படி அமைந்து விட்டது.
ஆ ஃபாதர், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ அடுத்தடுத்து இப்போ நீட்டுக்கும் மாணவர்களுக்கு ரொம்ப தேவையாக இருக்குது. அதை எதிர்காலத்தில் அந்த பயிற்சியை இங்கே வைப்பதற்கு நீங்கள் முயற்சி செய்வீங்களா?
இதுவரைக்கும் அந்த லைனில் வந்து நாங்கள் யாரும் சிந்திக்கலை.
ம்.
ஆனால் எங்கள் இந்த படிக்கக்கூடிய மாணவிகள் மத்தியில் இருக்கக்கூடிய ஆர்வத்தின் அடிப்படையில் இன்றைக்கி நிறைய பேர் டுவெல்த்து முடித்த உடனே வந்து நர்சிங் போகிறதுக்கு விருப்பம் காட்டுறதை நம்ம பார்க்குறோம்.
ம். ம். ம்.
இங்கே மட்டும் இல்லை, கிராமப்புறங்களில் நிறைய பெண்கள் இம்மீடியட்டாக அவங்க யோசிக்கக்கூடிய ஒரு பணி, ஒரு வேலை அப்படின்னா ஒரு நர்சிங் முடிச்சுட்டு ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு.
ம். ம். ம்.
அதனால் இப்போ நமக்கு ஏற்கனவே ஒரு மருத்துவமனை இருக்கிறது, அதற்கான கட்டமைப்பு இருக்கிறது.
ம். ம்.
அதனால் அந்த நான் நீட்டு கோர்சஸ்ன்னு சொல்லுவோம்.
ம். ஆ.
அதாவது நீட்டு தேர்வு தேவைப்படாத அந்த மெடிக்கல் ப்ரோக்ராம்ஸ், ஸோ அதை தொடங்கலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை இந்த நாட்களிலே எங்கள் குழுவில் அதிகமாக வலுவாக வந்து கொண்டு இருக்கிறது.
ம். ஆ. இருக்கு. ம்.
அதையும் நாங்கள் சிந்தித்து கொண்டிருக்கிறோம்.
ஆ.
ஒருவேளை இந்த இந்த போட்டித் தேர்வுக்கான பயிற்சி மையம் இந்த வளாகத்தில் நடந்தாலும் இதற்கு எதிரே இருக்கக்கூடிய அந்த மருத்துவமனை வளாகத்தில் இந்த நான் நீட்டு கோர்சஸுக்கான ஒரு பயிற்சி மையத்தை தொடங்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கிறது.
ம். ம். இப்போ காவலர் பயிற்சி மையத்தில் குறைந்தபட்ச தொகை பெறுறீங்களா, இல்லை அதுவும் கட்டணம் இல்லாததா செய்றீங்களா? எப்படி ஃபாதர் பண்றீங்க?
இது முழுக்க முழுக்க இலவசமாகவே நம்முடைய இளையோர்களுக்கு வழங்கப்படுகிறது.
ம். ம்.
அதற்கு மிகவும் உறுதுணையாக இருக்கிறது வல்லமை அறக்கட்டளை.
அறக்கட்டளை. ஆ.
அவங்க இந்த குழந்தைங்களுடைய படிப்பு செலவினங்கள், அவர்களுடைய உணவு செலவினங்கள் எல்லாத்தையுமே அவர்கள் பார்த்து கொள்ளுகிறார்கள்.
ம். நீங்கள் நான் உங்களுடைய இடம் அந்த இதை பயன்ப அடுத்த கொடுத்து.
நாம் வந்து நம்ம இடத்த கொடுத்துருக்குறோம். இந்த வளாகத்தில் அவர்களுடைய பராமரிப்பு, அவர்களுக்கான அந்த உணவு தயாரிப்பு, இந்த பணிகளை எங்களுடைய மையம் மேற்கொள்ளும்.
ஆ. ம். உங்கள் மேனேஜர் அண்ட் ட்ரஸ்டிட்ட கூட கேட்டேன், என்ன ஃபியூச்சரை உங்களுடைய இது இருக்குன்னு. நான் அதே வார்த்தையை உங்கள்கிட்டையும் கேட்குறேன். என்ன உங்களுடைய எதிர்கால இலக்கு என்னவா இருக்கு?
ஃபாதர் அந்தோணிராஜுடைய கனவு அப்படிங்கிறது இந்த டாக்கா மையம் பெண்களுக்கான ஒரு பல்கலைக்கழகமாக உருவாகணும் அப்படிங்கிறது தான்.
ம்.
அது ஒரு பெரிய கனவு, பெரிய கனவு. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய எங்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்களுடைய எண்ணிக்கை, பொருளாதார ரீதியான பலம், இவற்றையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு அதை உடனடியாக செய்ய முடியுமா அப்படிங்கிறது தெரியவில்லை. ஆனால் அதை நோக்கி நாம் பயணிப்போம். அதனுடைய ஒவ்வொரு கட்டமாக செய்ய வேண்டிய பணிகளை நாம் செய்து கொண்டே தான் இருக்கிறோம். இப்போது இந்த போட்டித் தேர்வுக்கான ஒரு பயிற்சி மையம், அடுத்து நான் நீட்டு கோர்ஸுக்கான ஒரு பயிற்சி மையம், இப்படி அந்தந்த காலகட்டத்தில் மக்களினுடைய தேவைகள், இளையோர்களினுடைய தேவைகள், இதற்கு உகந்தாற் போல சில திட்டங்களை செயல்படுத்தணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம்.
நீங்க இந்த கேம்ப்ஸ்லாம் நடத்துறீங்களா ஃபாதர்? இப்போ எல்லா இடத்துலையும் இப்போ ஜெஸ்யூட் நார்மலாகவே கேம்ப் நடத்துறதுல ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்லுவாங்க. இப்போ லயோலால ஆண்டுக்கு ஒரு முறை அந்த மாணவர்களுக்கு நடத்துகிற கேம்ப்பு, அதே மாதிரி சென்ட் ஜோசப்ல நடத்துறது. இப்போ நீங்கள் இங்கேயும் கேம்ப் நடத்துறீங்க, அதோட இன்னும் ஸ்பெஷலாக குவார்டர்லி லீவ்ல, ஆஃப்லி லீவ்ல கூட நடத்துறீங்க. அதை பற்றி சொல்லுங்களேன்.
ஒவ்வொரு கோடை விடுமுறையிலையுமே பள்ளி மாணவர்களுக்கு, குறிப்பாக கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய தலித்து மாணவ மாணவிகளுக்கு வந்து நம்முடைய வளாகத்தில் ஒரு பதினைந்து நாள் முகாம் நடக்கும். அந்த கோடை முகாம்ங்கிறது நடக்கும். அங்கே கல்வி சார்ந்த விஷயங்கள் மட்டுமல்ல, கலை சார்ந்த விஷயங்கள், அந்த குழந்தைகள் வந்து தங்களுடைய ஆளுமையில் வளர்வதற்கு, அவர்கள் தலைமைத்துவத்தில் வளர்வதற்கான பயிற்சி வந்து அந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு கொடுக்கப்படும். அதே நேரத்தில் நம்முடைய டாக்கா வளாகத்தில் இருக்கக்கூடிய அந்த விடிவெள்ளி மாணவியர் விடுதி, இதில் சேரக்கூடிய மாணவிகளை இந்த முகாம் வழியாகத்தான் நாம் தேர்வு செய்வோம் தேர்வு செய்வோம் அது வந்து முக்கியமான ஒரு நோக்கமாக அந்த முகாம்ங்கிறது நடத்துகிறோம். இப்போ அப்பப்போ வரக்கூடிய இந்த காலாண்டு விடுமுறை, அரையாண்டு விடுமுறை, தீபாவளி விடுமுறை, இது தேவையின் அடிப்படையில் இந்த முகாம்களை நாம் அமைக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய குறிப்பாக வந்து அரசு பொதுத் தேர்வு எழுதக்கூடிய மாணவ மாணவிகள், பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவிகள், அவர்களுடைய தேவையினுடைய அடிப்படையில் இந்த விடுமுறைகளில் இரண்டு நாள் அல்லது ஒன்றரை நாட்கள் இங்கு த தங்க வைத்து அவர்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா கோச்சிங் கொடுக்குற ஒரு விஷயத்தை இந்த ஆண்டு தொடங்கி இருக்கின்றோம்.
கண்டிப்பாக ஃபாதர், உண்மையிலே உங்கள் நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய இந்த பணிகள், இந்த டாக்காவோட ஏழை எளிய விளிம்பு நிலை மக்களுக்காக இந்த உழைக்கிற இந்த கருத்துக்களை எங்களோட பகிர்ந்து கொண்டமைக்கு எங்கள் Damaaram குழுவினர் சார்பாக நன்றி கலந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.